Sai village cooking நேயர்களுக்கு வணக்கம். புதுசாக என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி கேளுங்க. வாங்க அடுத்த வீடியோஸ்குள்ளே போகலாம். எபிசோட் டுவெல், இரவல் அறிவு. ஒரு ஊரில் நல்லவன் ஒருவன் இருந்தான். அவன் எல்லோருக்கும் உதவி செய்யும் இயல்புள்ளவன். ஒரு நாள் கடைத்தெருவில் குருடன் ஒருவன் வழி தெரியாமல் தடுமாறுவதைக் கண்டு அவன் தன் வீட்டிற்கு அந்த குருடன் குருடனை அழைத்து வந்தான். சில நாட்கள் தன் வீட்டில் தங்கிவிட்டு போகுமாறு மிக அன்புடன் அவனை வேண்டினான். குருடனும் அதற்கு சம்மதித்தான். சில நாட்கள் சென்றன. குருடனுக்கு தெ தொடர்ந்து அப்படி தங்குவதற்கு சங்கடமாயிருந்தது. தான் கிளம்புவதாக கூறினான். இன்னும் சிறிது நாள் தங்கிச் செல்லலாமே என்றான் அந்த நல்லவன். இல்லை ஐயா, நானே வறியவன். என் பிழைப்புக்கான வழியை நான் பார்க்க வேண்டும். நெடுங்காலம் இந்த இடத்தில் தங்குவதால் உங்களுக்கு என்னால் வீண் சுமை, எனக்கும் வீண் சோம்பல் வந்துவிடும். தவிர யாராயிருந்தாலும் பிழைப்புக்காக அவரவருக்கு தெரிந்ததை செய்ய வேண்டும். தவிர பிறர் மீது சவாரி செய்யக்கூடாது. இதை கேட்ட நல்லவன் மகிழ்ந்தான். குருடனின் தத்துவ பேச்சு அவனை மிகவும் புல புலகாங்கிதமடையச் செய்தது. சரி, இப்போது இருட்டிவிட்டது. அதனால் இன்று இரவு மட்டும் இங்கே தங்கிவிட்டு நாளை காலையில் புறப்பட்டு போ என்றான். குருடன் இதை கேட்டு வெறுமையாக சிரித்தான். நானே குருடன், பிறவியிலேயே என் பார்வை இழந்தவன். அப்படி இருக்க இரவுக்கும் பகலுக்கும் எனக்கு என்ன வேறுபாடு தெரியப் போகிறது என்றான். குருடனின் தெளிவை கண்டு வியந்த நல்லவன், சரி, இந்த விள விளக்கையாவது வழித்துணைக்கு எடுத்துக்கொண்டு போ என்று வேண்டினான். கண் தெரியாதவனுக்கு விளக்கினால் என்ன பயன் என்று மறுத்தான் குருடன். உண்மை, ஆனால் விளக்கு உனக்கு உபயோகப்படாவிட்டாலும் இதனால் உனக்கு எதிரே வருபவர்களுக்கு நீ வருவது தெரியாமல்லவா என்று கூறி விடாப்படியாக ஒரு விளக்கை அவனிடம் கொடுத்தனுப்பினான் நல்லவன். அதற்கு மேல் மறுக்காமல் அவன் செல்வதை வாங்கி கொண்டான். குருடன் விளக்கை கையில் எடுத்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். சிறிது தூரம் சென்ற பின் எதிரே வந்த ஒருவன் மடால் என்று குருடன் மீது மோதிக்கொண்டான். யாரவன், கண் முன் தெரியாமல் வந்து மோதுவது என்று குருடன் கத்தினான். மன்னிக்க வேண்டும், நான் நேராகத்தான் வந்தேன். தாங்கள்தான் என் மீது வந்து மோதினீர்கள் என்றான் அந்த ஆள். சரி, எனக்கு தான் கண் தெரியாது, உங்களுக்குமா தெரியாது? சீறினான் குருடன். நள்ளிரவு என்பது அனைவருக்குமே பொதுவானதுதானே நண்பரே. இரவு நேர இருட்டில் எனக்கு மட்டும் எப்படி வெளிச்சம் தெரியும் என்றான் வந்தவன். அது சரிதான், ஆனால் என் கையில் உள்ள விளக்கு கூடவா உங்கள் கண்களுக்கு தென்படவில்லை என்றான் குருடன் இன்னும் காட்டமாக. அப்படியா என ஆச்சரியத்துடன் உற்று பார்த்த வந்தவன், உண்மைதான், தாங்கள் விளக்கை வைத்திருக்கிறீர்கள், ஆனால் அது அணைந்து அல்லவா போயிருக்கிறது என்றான். குருடன் மன திகைப்பு நீக்கியவனாக, தவறு என்னுடையதுதான். அவர் அவரவரும் தன் சுய அறிவைத்தான் பயன்படுத்த வேண்டும். இரவல் ஞானத்தால் எந்த பயனும் இல்லை என்றபடியே விளக்கை தூக்கி எறிந்துவிட்டு தன் கைக்கோலை ஊன்றியபடி நடந்தான். இப்போது அவனால் சிரமமின்றி நடக்க முடிந்தது.
கட்டி கொடுத்த உணவும் சொல்லிக் கொடுத்த சொல்லும் நெடுந்தொலைவு வராது. தண்ணீரிலே மீன் தரையிலே மான் மாறிவிட்டால் ஏகிவிடும் சிவன். அடுத்த கதை அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். என்னோட.